கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையின் எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் ரப்பிடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டிய நற்பாக்கிகளில் ஒன்று, விசாலமான ரிசுக்கை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அர்த்தம் தெரிகிறதோ இல்லையோ, ஹதீஸிலே ரிசுக்கன் வாசியன், விசாலமான ரிசுக்கை தாரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ரிசுக் என்பது இருக்கிறதே வெறும் பணம் மாத்திரம் அல்லது உணவு மாத்திரம் அல்ல ரிசுக்குங்கிறது. மார்க்கத்தை பொறுத்தவரையில் ரிசுக்குங்கிறது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன வகையான தேவைகளெல்லாம் இருக்கிறதோ எல்லா தேவைகளும் ரிசுக்கு தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் பயன்பாட்டிற்குரியதாக இருக்கிறதோ எல்லாம் ரிசுக்கு தான். தேவைகளும் ரிசுக்கு தான், நம்முடைய பயன்பாட்டிற்குள்ளவையும் ரிசுக்கு தான். எனவே அல்லாஹ்விடத்தில் நாம் விசாலமான ரிசுக்கை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றக்கூடியவன் காரியங்களை, அதனாலே நாம் கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா அந்த பாக்கியங்களை நிச்சயமாக தருவான். ரிசுக்குங்கிறது மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தின் அவ்வளவு படைப்புகளுக்கும் ரிசுக்களிப்பவன் அவன்தான். உமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அல்லாஹ் ரிசுக்குஹா. உயிர் வாழக்கூடிய எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் ரிசுக்கே வழங்குகிறான். அதற்கு இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க முன்னால் ஒரு இறைச்சி துண்டு இருந்துச்சான், ஒரு கறி துண்டு ஒன்று அவங்க முன்னால் இருந்துச்சு. எங்கிருந்தோ வந்த பூனை வேகமாக அந்த இறைச்சி துண்டை எடுத்துட்டு ஓடுது, எங்கேயோ ஓடுது. அவங்க கவனிச்சு இந்த பூனை அப்படி எடுத்துட்டு ஓடாதேங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஒரு பொந்து கிட்ட கொண்டு போய் வச்சுச்சான், ஒரு மரப்பொந்து. அந்த பொந்து கிட்ட கொண்டு போய் அந்த கறி துண்டை வைக்குது. உள்ளிருந்து வந்த ஒரு குருட்டு பாம்பு, கண் தெரியாத ஒரு பாம்பு அந்த இறைச்சி துண்டை உள்ளே எடுத்துட்டு போகுது. அல்லாஹால அதுக்கும் ரிசுக்கு கொடுக்குறான். வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் ரிசுக்கை கொடுப்பவனா அல்லாஹ் இருக்கிறான். சாதாரணமாக ஒரு மொழி சொல்லுவாங்க, இதா குந்தலா தாரிஃப் உன்வான ரிசுக்கிக்க ஃபைன்ன ரிசுக்க யாரிஃப் உன்வானக். உன்னுடைய ரிசுக்கினுடைய அட்ரஸை நீ தெரியாட்டாலும் கூட ரிசுக்குக்கு உன் அட்ரஸ் தெரியும்னு சொல்லுவாங்க. ஒரு ரிசுக்குண்டான அட்ரஸ் எந்த வழியில் நமக்கு இந்த ரிசுக்கு வரப்போகுது அது நமக்கு உனக்கு தெரியாட்டாலும் கூட ரிசுக்குக்கு தெரியும் நம்ம அட்ரஸ் எதுன்னு. அதனால் அது போய் சேர வேண்டிய நேரத்தில், சேர வேண்டிய ஆள்கிட்ட, சேர வேண்டிய முறையில் அது சேர்ந்துடும். ரிசுக்கை பற்றி யோசித்தோன்னு சொன்னால் ரப்பினுடைய மகத்தான குதிரத்தை நாம் விளங்கி கொள்ளலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை கண்ணியமானவர்களே. எனவே அல்லாஹ்விடத்தில் விசாலமான ரிசுக்கை கேட்டுக்கிட்டே இருக்கணும். விசாலமான ஒரு ரிசுக்கு மனிதனுக்கு வந்து அடைவதற்கு மார்க்கம் சில வழிகளை சொல்லித் தருகிறது. அந்த வழிகளை பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன அது, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நமக்கு வெளிப்படையாக பார்த்தா சம்மந்தமாக தெரியாது. ஆனால் விசாலமான ரிசுக்கு உங்களுக்கு வேண்டுமா? குர்ஆன் சொல்கிறது, நீங்கள் அந்த காரியத்தை செய்யணும்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். விசாலமான ரிசுக்கு வேணும்னா இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து ஏதாவது ஸ்கூல் நடத்தணும், அல்லது காலேஜ் திறக்கணும், அல்லது ஏதாவது மெடிக்கல் வைக்கணும், இதெல்லாம் இன்னைக்கு பணம் வர்றதுக்கு உண்டான வழிகள்னு உலகம் நினச்சிக்கிட்டு இருக்குது அதெல்லாம். ஆனால் விசாலமான ரிசுக்கு வேண்டுமா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளில் ஒன்று, முதலாவது என்னன்னு சொன்னால், ரிசுக்கு உங்களுக்கு விசாலமாகுவதற்கு தனி மனிதர்களும் சரி குடும்பமும் சரி தொழுகையில் கவனம் செலுத்துங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். வ உமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நாயகமே தாங்களும் தொழுகுங்கள், குடும்பத்தாரையும் அதில் கவனம் செலுத்துங்கள். வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லணும், எல்லாரும் தொழணும் அப்படின்னு சொல்லணும். லா நஸ்அலுக்கு ரிசுக்கு, அல்லாஹ் சொல் ரிசுக்கு நாம் உங்கள்கிட்ட கேட்கல, நஹனு நர்சுக்கு, நாம் ரிசுக்கு தருகிறோம்னு சொல்கிறோம். நம்ம தொழுகையை சொல்லிட்டு அல்லாஹு தாலா ரிசுக்கை சொல்கிற காரணத்தினாலே நாமும் சரி வீட்டில் எல்லாரும் தொழுகிறதும் சரி விசாலமான பரக்கத்தான ரிசுக்கை, அளவு பெருசுங்கிறது இல்லை, காரியங்களுக்கு பயன்படக்கூடிய ரிசுக்கை, தேவையான நேரத்திற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நல் உதவிகளை பயன்படக்கூடியவைகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான். குர்ஆன் அதற்கு சொல்லக்கூடிய பிரதானமான காரணம், முதல் காரணம் எதுங்க? நாமளும் சரி வீட்டில் எல்லாரும் தொழுகணும்னு சொல்லி குர்ஆன் ஷரீஃபின் வழியாக நமக்கு சொல்கிறார். ரெண்டாவது காரணம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கிறது இருக்குது, ரிசுக்குண்டான ஒரு மாஸ்டர் கீன்னு சொல்கிறாங்க. மாஸ்டர் கீ அதுதான். ரெண்டாவது இஸ்திக்ஃபார், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இஸ்திக்ஃபார் ஓதணும் அதிகமாக, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பிடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் என்பதையோ இஸ்திக்ஃபாருடைய வாசகத்தையோ நம்ம அதிகமாக ஓதிக்கிட்டு இருக்கிறது இருக்குதே, உங்களுக்கு விசாலமான ரிசுக்கு கிடைக்கும் குர்ஆன் சொல்கிறது. செய்தினா நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மக்கள்கிட்ட சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அதோடு அந்த ஆயத்தினுடைய தொடரிலே வருகிறது, வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வ பனீன், உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். உங்களுடைய பொருளாதாரம் உங்களுக்கு உதவியானதாக இருக்கும். நிறைய பேருக்கு பணம் இருக்கும், வாழ்க்கையில் அந்த பணமே அவனுக்கு கேடாக, பல நேரங்களில் அதுவே சிரமமாக, பல நேரங்களில் அதுவே அவருக்குண்டான சோதனையாக கூட பணங்கள் அமைந்திருக்கிறத பார்க்கிறோம். இந்த பணமே அவருக்கு வாழ்க்கையில் எத்தனையோ சோதனையாக அமைந்திருப்பதை பார்க்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது அருமையானவர்களே. அதனால ஹதரத் சையதுனா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த செய்தியை சொல்லி வரும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான், உங்களுடைய பொருளாதாரத்தை உங்களுக்கு உதவியுள்ளதாக ஆக்கி வைப்பான், உங்களுடைய மக்களையும் உங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கி வைப்பான் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா ரெண்டாவதாக சொல்கிறான். அது மாதிரி கண்மணி ரசூல் நிறைய ஹதீஸில் இருக்குது, ஆயத்துகள் இருக்குது, எல்லாத்தையும் சொல்றதுங்கிறது இல்லை. உறவுகளை பேணணும். ரிசுக்குண்டான விசாலமான ரிசுக்குண்டான அடிப்படை இன்னைக்கு நாம் நண்பர்களை கொண்டாடுறோம், ஆனால் உறவுகள் விஷயத்தில் எல்லாருமே கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறோம். உறவுகளை சேர்ந்து வாழ்கிறது, உறவுகளில் ஒரு ஆள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க, போய் விசாரிக்கணும். வயதானவங்களாக இருக்கிறாங்க, அவங்க அருகிலே போய் உட்கார்ந்து பேசி அவங்களுக்கு ஒரு ஆறுதல், பல காரியங்கள் அவங்கள்ட்ட மனம் விட்டு பேசுறது. ஏன்னா வயசான ஆட்கள் ஆயாச்சுன்னா அவங்கள்ட்ட ஆட்கள் உட்கார்ந்து பேசுகிறதே ரொம்ப கம்மி. ஆனால் அவங்களுக்கு ஒரு பேச்சு, அவங்களுடைய பேச்சு கேட்கறதுக்கு உண்டான ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எப்பவுமே என்ன செய்யற ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது கூடாது. அவங்களுக்கு மனம் விட்டு பரிமாறக்கூடிய சில நிலைகளை பேசும் பொழுது இருக்குது ஒரு பெரிய துஆ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறவுகளை நீங்கள் பேணுவது ரொம்ப தேவை உள்ளவங்களா இருக்கிறாங்க, ஏதாவது உதவிகள் செய்கிறது, அவங்களுடைய நிலைக்கு ஏற்ப உதவி. ஒரு வீட்டில் உறவுகள்லாம் இருக்கிறாங்க, ஆனால் கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒழுங்கான ஆட்கள் அங்கே இல்லை அப்போ அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த வேலையை நம்ம என்ன செய்யறது, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் தேவை, அந்த காரியமும் ஒரு உதவி தான். உறவுகளை சேர்ந்து வாழக்கூடிய, நோயுற்றால் அவங்களை விசாரிக்கிறது, அவங்களுடைய காரியங்களில் பங்கேற்பது நல்ல காரியங்களில், அது மாதிரி அவங்களுக்கு சிரமமான காரியங்கள் உதவி செய்வது என்றெல்லாம் உறவுகளை சேர்ந்து வாழ்வது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் சர்ரஹு யுப்சுத்தலஹு ஃபீ ரிஸ்கிஹி. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, விசாலமான ரிஸ்கை உங்களில் யாராவது ஆசைப்படுகிறீர்களான்னு கேட்டாங்க. உங்களுடைய ரிஸ்கிலே விசாலமான நிலை வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஃபல் யசில் ரஹ்மா, உறவுகளை சேர்ந்து வாழுங்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு வெளிப்படையாக காரணங்கள் தெரியாது, ஆனால் அல்லாஹுடைய ரசூல் நம்முடைய அறிவையெல்லாம் விட ஆழமான நுட்பமான முக்காலத்தையும் முற்றும் உணர்ந்த மகத்தான ஒரு ஞானத்திற்கு ரப்பின் புறத்திலிருந்து வழங்கப்பட்ட அந்த வகையின் அடிப்படையில் சொல்கிற காரணத்தினால விசாலமான ரிசுக்குக்கு தொழுகை என்பது எப்படி அடிப்படையோ அதே போல பாவ மன்னிப்பு தேடுவது, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்து கொண்டே இருப்பது என்பது எப்படி விசாலமான ரிசுக்குக்கு அடிப்படையோ அதே போல உறவுகளை சேர்ந்து வாழ்வது, உறவுகளை சேர்ந்து வாழ்வது இருக்கிறதே விசாலமான ரிசுக்குக்கு. அல்லாஹ் நாடுனா ஒரு மனிதனுக்கு ஒரு ரிசுக்கு கொடுக்கணும்னு நாடிட்டான்னு வைங்க, யார் தடுத்தாலும் அது நிற்காது. ஒரு விளையாட்டுக்கு தான் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சொன்னாராம், இன்னைக்கு நான் உன்னுடைய நிலையை பார்க்குறேன், இன்னைக்கு நல்ல ஒரு பாயாசம் சாப்பிடுவேன்னு ஒரு ஆளை பார்த்து ஒரு ஆள் சொன்னார். எந்த ஊரில் என்னன்னு சொல்லி சும்மா கதைக்காக சொல்லுவாங்க. இன்னைக்கு உன்னுடைய தலைவீதியில் நல்ல ஒரு பாயாசம் சாப்பிட்ற மாதிரி எனக்கு தெரியுதுன்னு சொன்னாங்க. அவன் சொன்னான், நான் இன்னைக்கு பாயாசமே சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு பாயாசம் எதை சாப்பிட்டாலும் சரி பாயாசம் சாப்பிட மாட்டேன்னு அவன் சொன்னான். வீட்டுக்குள்ளே உட்காந்தாலும் சாப்பிட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத ஊருக்கு வெளியில் அவுட்டரில் ஒரு மரத்துக்கு மேலே போய் உட்காந்துட்டான். இன்றைக்கி நான் பாயாசம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு மரத்துக்கு மேலே போய் உட்காந்துருக்கிறான். அந்த வழியாக பயணக்கூட்டம் ஒன்று போகிறது. இந்த பயணக்கூட்டம் பார்க்கும் பொழுது நல்ல விசாலமான மரத்தினுடைய ஒரு சூழல், நிழலினுடைய நிலைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி அங்கே உட்காந்து சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பயணக்கூட்டம் போகிறவங்க அந்த சமையலில் எல்லா சமையலும் இருக்குது, பாயாசம் இருக்குது. அவன் பார்க்குறான், ஆஹா பாயாசம் இங்கே வந்துடுச்சு, சரி இங்கே வந்தால் என்ன, நம்ம நினச்சா தானே சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி அவன் அதில் கவனமாக இருக்கிறான். மேலேருந்து கீழே இறங்குனா தானே, நம்ம சாப்பிட்டா தானேன்னு சொல்லிட்டு மேலேயே உட்காந்துருக்கான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஒரு திருட்டு கூட்டம் வந்துருச்சு.
திருட்டு கூட்டாங்க வந்த உடனே சமைச்சவங்க எல்லாத்தையும் அப்படி அப்படி போட்டுட்டு இவங்க ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஓட ஆரம்பித்தா அவனும் வந்து பார்க்குறான்னு என்ன இருக்குதுன்னு எல்லாத்தையும் திருடலான்னு பார்த்தா நல்ல சாப்பாடு இருக்குது, சமைச்சு வச்சுருக்குது, பாயாசம் இருக்குது, இது மாதிரி ஐட்டங்கள் தான் இருக்குது. அதுக்கு பிறகு இந்த சாப்பாட்டில் நம்ம வர்றோம்னு தெரிஞ்சு திருட்டு கூட்டம் வர்றோம்னு சொல்லி இவனு எதாவது கலக்கி கலக்கி வச்சிடக்கூடாது, ஒழுங்கான சாப்பாடு தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்களாம். யோசித்து அதுக்கு பிறகு எதுக்காவது ஒரு பூனைக்கு அதுக்கு இதுக்கு சாப்பாடு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி ஒன்றும் அங்கே கிடைக்கல. கடைசியில் பார்த்தா ஏற்று பார்த்தா மேலே ஒருத்தன் கிடக்கான், மேலே ஒருத்தன் உட்காந்துருக்கிறான், இன்னொருத்தன் உட்காந்துருக்கிறான்னு அவனுக்கு கீழே இறக்கினாங்கண்ணா. அவனுக்கு இதை சாப்பிடுன்னு கொடுத்தாங்கண்ணா. எதை வேணாலும் சாப்பிடுவேன், பாயாசம் சாப்பிட மாட்டேன் நானும். அவன் எதை வேணாலும் சாப்பிடுவேன், இந்த பாயாசத்தை மட்டும். ஆஹா, விஷயமே பாயாசத்தை தான் இருக்குது போல் தெரியுது. இவனும் முடிவு பண்ணிட்டான், விஷயமே இதில் தான் இருக்குது போல், நீ எதை சாப்பிட்றியோ சாப்பிடலையே, பாயாசத்தை சாப்பிட்டாகணும்னு சொல்லி வாயை பிளந்து உள்ளே ஊற்றுனான்னு சொல்லி சொல்கிறான். அதனால ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்கணும், எதை கொடுக்கணும், எப்பொழுது கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானோ நிச்சயமாக அது வந்து சேர்ந்துரும். ஆனால் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஹலாலான முறையில் உள்ள ரிசுக்கை தானும் கேட்கணும், விசாலமான ரிசுக்கைத்தான் கேட்கணும். பணம் வர்றது, பொருளாதாரம் வர்றது மட்டும் முக்கியம் இல்லை, அது ஹலாலானதாக இருக்கணும். அதுதான் நம்மளையும் நம்ம சந்ததிகளையும் வாழ வைக்கும், கண்ணியமான முறையில் இருக்க செய்யும். ஹராமான பொருளாதாரம் வந்துடக்கூடாது, அது மாதிரி ஹராமான ரிசுக்கு நம்முடைய வாழ்க்கையில் வந்துடக்கூடாது. ரிசுக்கு விசாலமாக வருவதற்கு தொழுகை எப்படி காரணமோ, அதே போல் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது எப்படி காரணமோ, உறவுகளை சேர்ந்து வாழ்வது எப்படி காரணமோ, அதே மாதிரி பலகீனர்கள், இயலாதவர்களுக்கு உதவி செய்யணும். இயலாதவங்களாக இருக்கிறாங்க, பலகீனப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஹல் துன்சரூன ஓ துருசகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும், அல்லாஹ்வுடைய உதவியும் அவனுடைய ரிசுக்கும் உங்களுக்கு வருவதற்கு பலகீனர்களான அந்த ஆட்களுக்கு உதவி செய்வது அல்லாது வேற ஏதாவது வகையில் அல்லாஹ்வுடைய நுஸ்ரத்தும் ரிசுக்கும் வரும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய ரிசுக்கு நமக்கு வந்து அடைவதற்குண்டான காரணங்களில் அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய காரணம் பலகீனர்கள், இயலாதவர்கள், வாழ்க்கையில் பல்வேறு விதமான தங்களுடைய வயதின் காரணத்தினால், நோயின் காரணத்தினால், அது மாதிரி அவங்களுடைய இயலாமையின் காரணத்தினால் பலகீனப்பட்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கு உதவி செய்வதுங்கிறது இருக்குதே, நமக்கு அல்லாஹ் விசாலமான ரிசுக்கை தருவதற்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அவனுடைய ஒப்பற்ற ரசூல் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம் துவா செய்தார்களோ இந்த எல்லா நல்ல வாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. விசாலமான ஹலாலான ரிசுக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.